டிவியை யார் இவ்ளோ சத்தமா பாக்குறது? அம்மா, டிவி சவுண்ட் கொஞ்சம் கம்மியா வச்சு பாருமா, எனக்கு படிக்கிறதுக்கு டிஸ்டர்ப் ஆகுது.
ஏய், நீ கதவு சாத்திட்டு படி, நான்லாம் டிவி சவுண்ட் கம்மி பண்ண மாட்டேன். ஏய், இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இப்ப டிவியை மறைச்சிட்டு இருக்க? ஒழுங்கா தள்ளி போ.
எனக்கு டிவி சத்தம் டிஸ்டர்பன்ஸா இருக்கு, ஒழுங்கா டிவி வால்யூமே குறைங்க.
ஏய், அதெல்லாம் முடியாது, ஒழுங்கா போ.
என்ன குறைக்க மாட்டீங்க?
ஏய் மோனிகா, இப்ப எதுக்கு டிவி வால்யூம் கம்மி பண்ற?
எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு, என்னால முடியாது.
ஏய், ஒழுங்கா ரிமோட்டை கொடு.
முடியாது.
குடுன்னு சொன்னேன், குடுத்துரு.
முடியாது. முடியாதுன்றல. அம்மா, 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 நீங்க எங்கம்மா இருக்கீங்க? அம்மா, அம்மா, அம்மா எங்க போயிட்டாங்க? அம்மா, அம்மா.
மோனிகா, மோனிகா, எங்கம்மா இருக்க? மோனிகா, மோனிகா, எங்க இருக்க? மோனிகா, மோனிகா,
அம்மா சத்தம் கேக்குது. அம்மா, அம்மா, அம்மா,
மோனிகா, மோனிகா,
அம்மா, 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 எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
ஆஹா, இங்கதான் இருக்கியா? இது வரேன்.
அம்மா அமைதியா இருமா. அம்மா நிறுத்துமா. ம்.
இரு இரு, நான் உனக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்றேன். ஏ ஏ ஆ ஆ ஆ
அம்மா, அம்மா, உங்களுக்கு என்னம்மா ஆச்சு?
ஆ ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம்.
அட, இது மேஜிக்கல் சேவர் போல இருக்கே.
ஆ, ஏ மோனிகா, நீ தான் மேல இப்ப அடிச்சியா உன்ன?
அட, அப்ப இந்த மேஜிக்கல் செவர் வழியா நம்ம அந்த பக்கம் போலாம் போல இருக்கே. ம். ஐயோ, கை பயங்கரமா வலிக்குதே.
ஓ அம்மா, நம்ம இதுக்குள்ள இருந்து எப்படிமா வெளியே வர்றது?
என்ன பண்றது? ஆ மோனிகா, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. ஆ இந்த புல்டோசர் வச்சு செவுத்து இடிக்கலாம். ஐயோ, இந்த புல்டோசர் உடைஞ்சிச்சு. ஆனா இந்த செவுருக்கு ஒண்ணுமே ஆகலையே.
ஐடியா, என்னோட மேஜிக்கல் ஸ்டிக்க வச்சு அந்த பக்கம் போயிடலாம். டிலி பட்டில டிலிஷியஸ் அமுல். ச்சே, நான் என்னதான் பண்றது?
அட, இது என்ன பட்டன்? சரி, அமுக்கிதான் பாப்போம்.
அடா, இது என்ன பட்டன்? சரி, அமுக்கிதான் பாப்போம்.
மோனிகா, நம்ம நல்ல வேளை தப்பிச்சிட்டோம்.
அம்மா, ஆமாம்மா, அம்மா என்ன மன்னிச்சுக்கோங்க, இனிமேட்டு நான் இப்படி பண்ண மாட்டேமா.
என்னையும் மன்னிச்சுக்க மோனிகா.
அம்மா.